வாழ்க வளமுடன். 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன ராசிக்கல் அணியலாம்? முத்து சிறப்பானது. ஆனால் இப்போல்லாம் ஒரிஜினல் முத்து வாங்குறது ரொம்ப அரிதான விஷயம். அதே நேரத்தில் விலையும் பயங்கரம். சரிங்களா? நல்ல முத்து பார்க்க தெரிந்தவர்களிடம் வாங்க வேண்டும். முத்து வெண்மையாக ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதுக்கு விலை கூட, கொஞ்சம் கலர் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி முத்து கூட ஒரிஜினலாக இருந்தால் ஓகே. அடுத்தது ஜப்பான் முத்து. ஜப்பானில் ப்ராசஸ் பண்ணுறாங்க, கடல்லே வளர வச்சு பண்ணுறாங்க ஜப்பான் முத்து. அதுக்கடுத்து பட்டன் முத்து. இந்த ஹைதராபாத் மணியெல்லாம் போடுறாங்கல்ல கழுத்தில், நம்ம மக்கள் தாய்மார்கள் வாங்கி போடுவாங்க. ஹைதராபாத் மணி மாலையாக வாங்கி போடுவாங்க. அது சாதாரண ப்ராசஸ் மெட்டீரியல். முத்து போடலாம் 2ஆம் தேதி பிறந்தவங்க. அதுக்கடுத்தது சந்திரகாந்த கல், மூன் ஸ்டோன் சொல்லக்கூடிய கல். இந்த மூன் ஸ்டோனுங்கிற கல் வந்து மன அமைதியை கொடுக்கும். ரொம்ப 2ஆம் தேதிக்காரங்க ரொம்ப கற்பனை, டென்ஷன், கோபம் ஓவராக இருந்துச்சுன்னா அவங்க இந்த மூன் ஸ்டோனை அணியும் போது அமைதியாக இருப்பாங்க. அடுத்தது ஜேடு. ஜேடுன்னு ஒரு பச்சை நிற கல். அதில் டெர்மினலும் பச்சையாக தான் இருக்கும். மரகத பச்சை வேறு, டெர்மினல் வேறு, ஜேடு வேறு. இந்த ஜேடுக்கெல்லாம் 2 எண்கள் பிறந்தவர்கள் போடலாம். 2னா 2, 11, 20, 29, இவங்கெல்லாம் 2 தான், அதை போடலாம். அதுக்கடுத்து ரொம்ப வசதி இருக்குப்பா, நான் வைடூரியம் வாங்கி போடலாம். 2ஆம் நம்பர்காரங்களும் 7ஆம் நம்பர்காரங்களும் வைடூரியம் அணியலாம். சிறப்பாக இருக்கிறார்கள். பல பேருக்கு நான் கொடுத்துருக்கேன் இந்த 30 வருஷத்தில். இப்போ 2 எண்காரங்க வந்து ரொம்ப சுலோத்தம சரீரிகள். வாத பித்த சுலோத்தமத்தில் சிலோத்தமம்னா சளி, சைனஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்கு நிறைய இருக்கும். 2ல் இவங்களில் உஷ்ண சரீரியாகவும் இருப்பாங்க. சிலர் வந்து சிலோத்தமத்தில் வெட்டை சூடாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பவளம் இவங்களுக்கு ஆகாது. ஆனால் நடுவில் ஒரு பவளத்தை வச்சு 2 சைடு முத்து வச்சு செஞ்சு கொடுத்தா இவங்களுடைய உடல்நிலையும் மனநிலையும் சமசீராக இருக்கிறது. இது சிறப்பாக இல்லையா?